உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha செலிபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தெலுங்கு பிக் பாஸில், ஹிந்தி பிக் பாஸில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இன்ஃப்ளூயன்சர்லாம் ஒரு சிலர் வந்து கிழிச்சு எடுத்திருக்காங்க. எந்த சூழ்நிலை? 9 மணி நேரம் அன்ஷிதாவும் ஜாக்லின் அவர்களும் ரெஸ்ட் ரூம் போகாமல் அடக்கி வச்சிருந்திருக்காங்க டாஸ்க்குக்காக. ஒரு சிலர் வந்து இதை சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. இது சிங்கப்பெண்ணேன்னு போடக்கூடாது, வேற ஒரு பாட்டு போடணும். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நான் வந்து சொல்கிறேன். WHOவே இதை பற்றி முக்கியமான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஷா இது அவ்வளோ முக்கியமான வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது இது எவ்வளவு முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல வந்து போடுவீங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ட்ரெண்டிங் கோர்சஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. AI data science, AI machine learning, generative AI, Java, full stack development இந்த மாதிரியான ட்ரெண்டிங் கோர்சஸை தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே எடுக்கிறாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் உடனடியாக கட்ட முடியலன்னா EMI வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய டாப் இன்ஸ்டியூட்டில் ஒன்றான 25 வருடங்களுக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்மை நடத்துகிறாங்க. ராஜலட்சுமி இன்ஸ்டியூட்டினுடைய வெப்சைட்டை போய் பாருங்கள். நீங்கள் கன்வின்ஸ் ஆனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் கோர்சஸ் எல்லாம் படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். 2023 டிசம்பரில் ஸ்காட்லாண்டில் ஒருத்தவர் கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கழுத்தில் மிகப்பெரிய வலி, ஹாஸ்பிட்டல் போறாரு. அப்படி ஹாஸ்பிட்டலில் போகும்போது நிறைய செக்கப்லாம் வந்து பண்ணுறாங்க, ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணுறாங்க. அப்படின்னு கழுத்து வலி சரியாகவே இல்லை. அப்போ வேற வழியே இல்லாமல் சிடி ஸ்கேன் வந்து எடுக்கிறாங்க. அப்படி சிடி ஸ்கேன் எடுக்கும்போது தான் தெரியுது அவருடைய மூச்சு குழல்ல 2 மில்லிமீட்டர் கிழிந்தது வந்து தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் காரில் வரும்போது மூக்கை அப்படி கிள்ற மாதிரி மூடுவோம் பார்த்தீங்களா, அப்படி கிள்ற மாதிரி மூடி டிரைவிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது கிள்ற மாதிரி மூடி வாயும் நல்லா அழுத்தியிருக்காரு. அப்போ தும்மி இருக்காரு. அப்படி தும்மும் போது அந்த அழுத்தம் தாங்காமல் 2 மில்லிமீட்டர் வரைக்கும் மூச்சு குழல்ல கிழிஞ்சிருக்கு. 5 வாரத்துக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து சரியாயிருக்கு. இதை வந்து உலக அளவில் அப்போ ட்ரெண்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் WHOவும் இந்த மாதிரி தும்மலெல்லாம் அடக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. அதனுடைய கண்டினியூட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அதுக்குள்ளே நம்ம இப்போ பிக் பாஸ்குள்ளே போகலாம். பிக் பாஸ்குள்ளே டால் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து நடத்துனாங்க. இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் அதை வந்து சொல்லிடுறேன். இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படின்றதுல போய் எடுப்பாங்க. அவங்க பொம்மையவே எடுக்கக்கூடாது, அவங்க பேர் இருக்கக்கூடிய பொம்மையே எடுக்கக்கூடாது. போய் பால் பாலாக போடப்பட்டிருக்கும், அதுக்குள்ளே பொம்மை இருக்கும். போய் எடுத்துகிட்டு வரும்போது இன்னொரு ஆள் பொம்மை எடுத்து யார் வந்து கன்டினியூ பண்ணணும் அந்த கேமில் நினைக்கிறீங்களோ அவங்கள போய் அந்த ஸ்லாட்டில் போய் வைக்கணும். யார் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஸ்லாட்டில் வைக்காமல் வெயிட் பண்ணணும். லாஸ்ட்டாக ஒருத்தவங்க டிஸ்குவாலிஃபை, அதாவது அடுத்த ரவுண்டுக்கு போக மாட்டாங்க. இப்படி மட்டும் தான் பிக் பாஸ் சொன்னார். அந்த ஃபைனலில் ஜெயிச்சவங்களுக்கு வந்து என்ன கிடைக்க போகுது? ஒருவேளை ஃப்ரீ பாஸ், நாமினேஷன் பாஸ் கிடைக்க போதா, இல்லை ஃபஸ்ட்டே வெளியேறவங்களுக்கு என்ன மைனஸாக நடக்க போகுது, இப்படி எதுவுமே வந்து பிக் பாஸ் வந்து சொல்லலை. ஆனால் அந்த கேம் வந்து ஒரு 3:20 கிட்ட ஈவினிங் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரிங்களா? இப்படி ஸ்டார்ட் ஆகும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஒரு பஞ்சாயத்தெல்லாம் ஏற்பட்டது. பஞ்சாயத்தெல்லாம் ஏற்பட்டதுக்கப்புறம் ஒரு 6:30 மணிக்கு மிகப்பெரிய பஞ்சாயத்து வந்து நின்றுச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி இருக்காங்க பார்த்தீங்களா, மஞ்சரியுடைய கையில் ஜாக்லினுடைய பொம்மை வந்து இருந்தது. அன்ஷிதா அவங்களுடைய கையில் மஞ்சரியினுடைய பொம்மை வந்து இருந்தது. ஜாக்லின் அவங்களுடைய கையில் தீபக்கினுடைய பொம்மை வந்தது. இந்த 3 பேரும் ஒரு 6:30 மணிக்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அப்படி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அன்ஷிதாக்கு வந்து இந்த மஞ்சரி பொம்மையை நான் போய் வைக்கவே மாட்டேன், எனக்கு இந்த பொம்மை உள்ளே போகக்கூடாது, எனக்கு இந்த பொம்மை உள்ளே போகிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொம்மையை உள்ளே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது மஞ்சரி அவர்களும் நான் ஜாக்லின் பொம்மையை உள்ளே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு மேலே போச்சு. அப்படி 1 ஹவருக்கு மேலே போகும்போது மஞ்சரி அவர்கள் முத்துக்குமார் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன்னா அந்த 6:30 மணிக்கே வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நீங்கள் வந்து 3 பேரும் பொம்மையை போய் உள்ளே வைக்க மாட்டீங்க, பொம்மையை கையில் வச்சுருக்கீங்க, ஸோ பொம்மையை உள்ளே வைக்கிற வரைக்கும் நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, வாஷ்ரூம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்டு ஒரு 6 மணிக்கே, எக்ஸாக்ட் டைம் தரல, அரௌண்டு 6:30 மணிக்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாரு. இப்படி கொடுத்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிருக்கும். மஞ்சரி அவர்கள் முத்துக்குமார் கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு தண்ணி குடிக்கலை அப்படின்றது பிரச்சனை இல்லை, சாப்பாடுன்றது பிரச்சனை இல்லை, வாஷ்ரூம் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஜாக்லின் கிட்ட போய் பேசுகிறாங்க. இதை பற்றி பேசும்போது ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்னோட பொம்மையை போய் வச்சிரு, ஏன்னா நான் பிரச்சனையிலேருந்து அப்போ தான் தப்பிக்க முடியும், நீ என் பொம்மையை வச்சுட்ட அப்படின்னா அன்ஷிதா கூட நான் கடைசி வரையும் போட்டி போட்டு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து ஒரு உறுதிமொழி தர்றாங்க. தீபக்குடைய பொம்மையை கையில் வச்சிருக்கிறாங்க, அன்ஷிதா மஞ்சரியினுடைய பொம்மையை கையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ மஞ்சரி அவர்கள் ஜாக்லினுடைய பொம்மையை அந்த டால் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஸ்லாட்டில் போய் வச்சிடுறாங்க. சரிங்களா? ஸ்லாட்டில் வச்சதுக்கப்புறம் அப்படியே 6:30 மணி, 7:30 மணி, 8:30 மணி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. ஆனால் வந்து அன்ஷிதா விடவே மாட்டேன்றாங்க. எப்பா நாங்கள் 52 நாளாக வந்து விளையாண்டுட்டு இருக்கோம், நீ 3 வாரத்தில் உள்ளே வந்துட்டு ஒயில்ட் கார்டு ரவுண்டில் வந்துட்டு நீ என்ன வேணா பண்ணுவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்செல்லாம் பயங்கர சூடு பறக்குது. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு 11 மணி கிட்டக்க ஜாக்லின் வந்து அந்த பொம்மையை வச்சுக்கிட்டே தூங்க போவாங்க. நாய் குறைக்கும், தூங்கக்கூடாதும்பாங்க. எல்லாரும் உள்ளே போங்க, வெளியே இவங்க 2 பேர் மட்டும் இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. குளிர், மழை காற்று இது எல்லாம் அடிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் எல்லாரும் உள்ளே போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன நினச்சாருன்னு தெரியல, எல்லாரும் வெளியே வந்திருப்பாங்க. மேபி கண்டென்ட்டுக்காக எல்லாரும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது அரௌண்டு 3 மணி வரையும் போகும். இப்படி போயிட்டு இருக்கும் போது இன் பிட்வீனில் அந்த ஒரு 12 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே ஜாக்லின் பேசிகிட்டு இருக்கும்போது, நான் இந்த டாஸ்க் வர்றதுக்கு முன்னாடியே நான் ரெஸ்ட் ரூம் போகணும்னு நினச்சேன், போல, அப்பையிலேருந்தே எனக்கு அர்ஜென்ட்டாக தான் இருக்குது, எமர்ஜென்சியாக தான் இருக்குது, கட்டுப்படுத்தி நான் இந்த டாஸ்க் வந்து ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் மஞ்சரி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துட்டேன், ஒருவேளை எனக்காக நீங்கள் நிற்கலை அப்படின்னா, ஜாக்லின் நீங்கள் நிற்கலை அப்படின்னா நான் Pant-ல கூட போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டாஸ்கில் தெலுங்கு பிக் பாஸில் Pant-லயே போயிருப்பாங்க.
உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். அதே மாதிரி ஹிந்தி பிக் பாஸ்லேயும் Pant-லயே வந்து போயிருப்பாங்க, அதை கண்டிச்சிருக்காங்க. ஹிந்தி தெலுங்குல இருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ், ஒரு சில டாக்டர்ஸ்லாம் வந்து கண்டிச்சிருப்பாங்க. இவ்வளோ நேரம் ஒரு டாஸ்க்குக்காக அடக்குதல் அப்படின்றது, யூரினை அடக்குதல் அப்படின்றது கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. சரிங்களா? இப்படியே போயிட்டு இருக்கும்போது அரௌண்ட் ஒரு 3 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு, 6:30 மணிக்கு ஆரம்பித்து அதிகாலை 3:10 3:30 கிட்டக்க அன்ஷிதா அவர்களால் முடியாது, துடி துடிச்சு போயிடுவாங்க. எந்திரிச்சேன்னா என்ன ஆகும் தெரியாது அப்படின்ற அளவுக்கு உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் வேட்டியை ஒன்றை கட்டிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போயிருப்பாங்க. ஓடி போய் வாஷ்ரூம் போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பொம்மையை போய் வச்சுருப்பாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து நடந்தது. இந்த இன்சிடெண்ட்டை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தும்மலை அடக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா? இவங்க யூரின் அப்படின்றது ஒரு இயற்கை உபாதை, அதை அடக்கி வச்சது அப்படின்றது 6:30 மணியில் ஆரம்பித்து ஒரு 3:30 மணி வரையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 9 ஹவர்ஸ் கிட்டக்க அடக்கி வச்சிருந்துருக்காங்க. இதுக்கு சிங்கப்பெண்ணே அப்படின்ற பாட்டும் மீம்ஸில் சோசியல் மீடியாவில் ஒரு சிலர் வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் சிங்கப்பெண்ணே கிடையாது, இவங்க டேஞ்சர் பெண்ணே. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேஞ்சரை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து நான் தும்மல் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தும்மலினுடைய டீட்டெயிலிங் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா தும்மலை ஏன் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் நான் யூரின் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு 4-5 விஷயத்தை நம்ம கண்ட்ரோலே பண்ணக்கூடாது, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ரீசன் இருக்குது. இப்போ நீங்கள் தும்மல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தும்மல் என்ன பண்ணும் அப்படின்னா, காற்றை தவிர ஏதாவது மூக்குக்குள்ளே போச்சு, அந்நியன் எவனாவது உள்ளே போனான் அப்படின்னா அது தூசியாக இருக்கட்டும், தொற்றாக இருக்கட்டும், இல்லை துகள்களாக இருக்கட்டும், இது ஏதாவது உள்ளே போச்சு அப்படின்னா வயிற்றுலேருந்து ஆரம்பித்து எல்லாரையும் வந்து கோஆர்டினேட் பண்ணி நுரையீரலிருந்து காற்றை பிஸ்குன்னு விடும். அப்படி விடும்போது 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று வெளியே வரும். புயல்லாம் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பீட்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வெளியே வரும். அப்படி வெறும் வெளியே வரும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு முகத்தை மூடி தும்மலாம், முகத்தை பிடிச்சி மூக்கை பிடிச்சி அழுத்தக்கூடாது. ஸ்காட்லாண்டில் என்ன ஆச்சு அப்படின்றது நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சொன்னேன். ஸோ இப்படி அழுத்தும் போது ஒரு சிலர் மூக்கை மூடிட்டு வாயை மூடிட்டு தும்முறது அப்படின்றத ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் ஒரு சிலர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணாங்கன்னா செவிப்பாறையில் பாதிப்பு ஏற்படும். நான் சொன்ன மாதிரி மூச்சுக்குழலில் அந்த கிளியிறது, அப்புறம் விழித்திரையில் ஒரு சிலருக்கு பிரச்சனை, ஒரு சிலருக்கு நெஞ்சுவலி மூச்சு திணறல் வரவையும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஆர்டிக்கலாகவே எழுதியிருக்காங்க டாக்டரே. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டாக்டர் டைம், நாகமணி அப்படின்ற டாக்டர் டைம் கன்சல்ட் பண்ணி தான் நான் அந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். பிக் பாஸில் அவங்க அடக்கி வச்சிருந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகாமல் அடக்கி வச்சிருக்கிறது அப்படின்றது தூங்கும்போது ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து ட்ராவல் பண்ணும்போது பண்ணுவாங்க. ஒரு வேளை வந்து ஒர்க்கு அதிகமாக இருக்கும்போது நான் ரெஸ்ட் ரூம் கூட போனாமல் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் பெருமையாக பேசுவாங்க. இப்படி பேசக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் இன்னும் கவனமாக இருக்கணும். இப்படி நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகாமல் அடக்கி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ்ன்றது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய அடி வயிறும் பின் முதுகும் சம வலி வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குளிர்காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரம் பிளாடரில் ஏதாவது இஷ்யூஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் பெரிய பெரிய பஞ்சாயத்துகள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை தயவு செய்து யாரும் பண்ண வேணாம்.
ரொம்ப முக்கியம் ரெஸ்ட் ரூம். அது ஃபஸ்ட் காலாக இருந்தாலும் சரி, செகண்ட் காலாக இருந்தாலும் சரி, தயவு செய்து போயிட்டு வர வேண்டியது மிக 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 முக்கியம். அடுத்தபடியாக டீசென்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா பேர் வந்து இந்த ஏப்பம் விடுறது அப்படின்றது, இந்த பேர்ப் அப்படின்ற விஷயத்தை டக்குன்னு அமுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பேர்ப் அப்படின்றது எப்படி உருவாகுதுன்னு சிம்பிளாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் காற்றும் சேர்ந்து உள்ளே போகும்போது அந்த காற்று இரைப்பைக்குள்ளே உட்காந்துன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியே வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணும். எப்படி வந்து சோடாவை ஓப்பன் பண்ணும்போது காற்று வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுதோ அதே மாதிரி இரைப்பைக்குள்ளே இருக்கிற சிறுகுடலில் இருக்கிற அந்த காற்று வந்து வெளியே வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணும். அதுதான் ஏப்பமாக வெளியே வரும். இந்த ஏப்பம் அப்படின்றது பேசிக்கிட்டே சாப்பிடும்போது, அவசர அவசரமாக சாப்பிடும்போது காற்று உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போது, ஒரு சில பேட் ஹேபிட்ஸின் காரணமாக சிவிங்கம் சாப்பிடும்போது இந்த காற்றெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காற்றெல்லாம் உள்ளே போயிட்டு உள்ளேயே இருந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பிசம் அப்படின்றது அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செரிமான கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசி குறைவதற்கும் மந்த நிலையை எட்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு பேர்ப் வருது அப்படின்னா பக்கத்தில் உங்கள் ஆள் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னா தனியாக போய் யாருக்கும் தெரியாமல் டக்குன்னு ஒரு ஏப்பத்தை எடுத்துகிட்டு வந்துருங்க. அடுத்தபடியாக இந்த இருமல் அப்படின்ற ஒன்றும் வந்து இயற்கையினுடைய மிகப்பெரிய அரண் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லங்ஸில் அது மட்டும் இல்லாமல் இந்த சளின்ற ஒரு விஷயம் வந்து உள்ளே சுற்றின்னு இருக்கும்போது அந்த சளியை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் வந்து இந்த இருமல் அப்படின்றது ஒரு செயலாக வந்து இருக்குது. ஸோ அப்போ இருமுறது அப்படின்றது மிக மிக முக்கியம். அந்த இருமல் அப்படின்றத நம்ம இருமாமல் இருக்கிற பட்சத்தில் இந்த சளி அப்படின்றது லங்ஸ்குள்ளே அப்படியே அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம அதிகமான நேரத்தில் வந்து முகம் சுளித்து செய்யாமல் அடக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட். இந்த ஃபார்ட் விஷயத்தை நம்ம ஒரு கூட்டத்தில் இருக்கோம், திடீர்னு வருது அப்படின்னா எஸ்கியூஸ் மீ இந்த ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஃபோன் வந்தால் எந்திரிச்சு போகிற மாதிரி போயிட்டு அங்கே போய் ஃபார்ட் பண்ணிட்டு வர்றது நல்லது. இந்த ஃபார்ட் வந்து ரெகுலராக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த ஃபார்ட்டுன்றது மேக்ஸிமம் வந்து உணவு முறையில் பிரச்சனைகள் இருக்கும் போது, தண்ணி வந்து நீங்கள் ஒழுங்காக எடுத்துக்காதப்ப, ஒர்க் அவுட் அப்படின்றது நீங்கள் ஒழுங்காக பண்ணாதப்ப இந்த ஃபார்ட் அப்படின்றது வந்து ஏற்படும். ஸோ இந்த பிக் பாஸ் மாதிரி 9 மணி நேரத்துக்கிட்ட அடக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா ஒரு டாஸ்க்குக்காக, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஃபார்ட்டை அடக்கி வைக்கிறதுன்றது மீட்டிங்கில் இருக்கோம், இல்லை நம்ம வந்து 4-5 பொண்ணுங்க நம்மளை சுற்றி இருக்காங்க, இல்லை பசங்க சுற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி ஆள்வதில் எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடையாது. நிறைய பஞ்சாயத்துகள் உடம்புக்குள்ளே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த விஷயத்தெல்லாம் அடக்கவே அடக்காதீர்கள். இது நான் மட்டும் சொல்லலை, WHOவும் சொல்கிறாங்க. அதனால இந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க அப்படின்றத பிக் பாஸ் மூலியமாக உங்கள் மனசில் ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணேன். இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான வீடியோ அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அப்போ தான் உங்கள் கமெண்ட் நிறையா பேர் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இதை அடக்கி ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை அடக்கி ஆள்வதால் 1% கூட நல்லது கிடையாது. கெட்டது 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 மட்டும்தான். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.